குறிஞ்சி கொற்றவனின் பா வடிவில் திருக்குறள். தலைவியின் கூற்று. மறவனப்பில் பயின்ற ஒரு மாமன்னன் போன்றவனே, மங்கையெந்தன் முன்வந்து மதுகையுடன் நின்றானே. கள்ளளிக்கும் வெறி கிடைக்கும் கட்டழகன் பார்வைப்பட்டால், புல்வெளிக்கும் நிறம் கிடைக்கும் பொன்மகன் தன் பாதம் பட்டால். புருவத்தை வில்லாக்கி பொன்விழியை அம்பாக்கி பார்வையென்னும் பூங்கணையால் பாவை என்னை பூக்க வைத்தான். அவன் கன்னக் கதுப்பு கண்டால் என் கண்களுக்கும் ஒளி கிடைக்கும். அவன் மூச்சு எந்தன் மேனி தொட்டால் என் மோகம் வந்து தாழ்திறக்கும். முத்துப்பல் தெரிய செவ்விதழோன் சிரிக்கையிலே செத்து கிடந்த மனம் சில்வண்டாய் சிறகடிக்கும். அவன் நெற்றியிலே உருண்டோடும் ஒரு வியர்வை துளிகூட பத்மநாபர் தீர்த்தமென்றே பாழும் மனம் பரிதவிக்கும். போதகத்தின் மருப்பெடுத்து புடம்போட்ட பொன்மார்பில் பொன் திணித்த கொங்கை இரண்டும் துஞ்சிடவே துடிதுடிக்கும். கட்டி அணைத்ததையும் காதல் மொழி கதைத்ததையும் இடையை வளைத்ததையும் இதழில் மது குடித்ததையும் எண்ணி பார்த்து அதை எழுத்தில் கோர்க்கையிலே அங்கம் சிலுசிலுக்கும், என் அணுக்களெல்லாம் குறுகுறுக்கும். பொருளீட்டப் போனவரை பிரிந்து யானும் வாடவில்லை, உள்ளத்தில் அவரிருக்க ஊர் பேச்சோ தாங்கவில்லை. திருக்குறள். பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் 112. காதற் சிறப்புரைத்தல். குறள் எண் 1130. உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். உரை. என்னவர் எப்போதும் என் நெஞ்சிற்குள்ளேயே மகிழ்ந்து இருக்கிறார். இதை அறியாத உறவினர் அவருக்கு அத்தனை அன்பு இல்லை என்கின்றனர்.